சார், Vijay அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்கிறதுக்கான சுற்றுப்பயணம் அந்த அறிக்கையெல்லாம் வெளியிட்டாங்க. சுற்றுப்பயணம் பண்ணுறதுக்கு போய் காவல்துறை அனுமதி கேட்டால் இன்ன வரைக்கும் அனுமதி தரலையே சார்.
திரு Vijay அவர்கள் சுற்றுப்பயணமே போகக்கூடாது அல்லது பிரச்சாரமே செய்யக்கூடாது என்று தமிழக காவல்துறை நினைக்கிறது என்று தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஃபஸ்ட்டு ஒரு இடத்த சொல்கிறாங்க Vijay தரப்பில், நாளைக்கு சொல்கிறேங்கன்னு சொல்லிவிட்டு இல்லைங்க அந்த இடத்துல கொடுக்க முடியாதுன்னு சொன்னோடனே சரி சார் இந்த இடத்துல கொடுங்கன்ட்டு இன்னொரு இடத்தை கேட்கிறார்கள். அந்த இடத்துலையும் கொடுக்க முடியாது சார்ன்றாங்க.
சார், ஏற்கனவே தவெகவோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மேலேயும் அவரோட சேர்ந்து ஒரு அஞ்சு பேர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க சார். இந்த மாதிரி பைக்குகள்லாம் வச்சிருந்தாங்க, அது இடையூறா இருந்தது அப்படின்ற மாதிரி. அதுவும் பிளஸ் Vijay அவர்கள் பிரச்சாரம் போறதுக்கு வந்து அனுமதி கொடுக்கல இல்லையா, அதையும் சேர்த்து திரு Vijay கண்டிச்சிருக்காரு சார்.
திரு புஸ்ஸி ஆனந்த் போய் திருச்சி மாநகர ஆணையர்கிட்ட இந்த திருச்சியில் தான் பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் ஆகிய மாவட்டங்களில் Vijay அவர்கள் பிரச்சாரம்.